வணக்கம் எல்லோருக்கும். எல்லோருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். இந்த தினத்தில் தாயை பெற்ற அத்தனை பிள்ளைகளும் எவ்வளோ செய்தாலும் ஈடு இணை இல்லை. என்னதான் இந்த உலகத்தில் வாரி வாரி சம்பாதித்து கொட்டினாலும் தாய் கொடுத்த அந்த உயிர் நம்மளால் கொடுக்க முடியாது அந்த தாய்க்கு. அப்படியேப்பட்ட ஒரு ஈடு இணையற்ற அன்னைக்கு, தாய்க்கு என்ன என்ன தவம் செய்வோம்னு தெரியாது நமக்கு. என்ன ஈடு இணை அவங்களுக்கு நம்ம செய்ய போகிறோம்னு கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான் நம்ம செய்ய போகிற ஒரே விஷயம், அவங்க பெற்று வளர்த்த கடன் கடனுக்காக நீங்கள் கடமைக்காக மகனாகவும் பிள்ளையாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. கடமை உணர்வோடு இந்த உலகத்தில் வலம் வந்தால் போதுமானது. அவர் தாய் சொல்லை தட்டாதே அப்படின்ற ஒரு சொல் இருக்குது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற ஒரு சொல் இருக்குது. இதையெல்லாம் யார் உணர்கிறார்களோ அவர்களே தாய்க்கு பெற்ற பிள்ளைகளுக்கு வந்து மகத்துவமானவர்கள். இதையெல்லாம் உணராத பிள்ளைகள் இருந்தன லாபம் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ கடினப்பட்ட சூழலில் அவங்கள வந்து சா பெற்று வளர்த்து ஆளாக்கி பெரிய அளவுக்கு உங்களை உயர்த்தி பார்க்க ஆசைப்பட்டிருப்பாங்க. அவங்கள நிறைய நாள் சந்தோஷமாக வச்சுருந்து பார்த்துருப்பீங்களா? எவ்வளோ கஷ்டத்தை நம்ம கொடுத்துருப்போம். அத்தனை கஷ்டங்களையும் தீ தீர்த்துற முடியுமா? அவங்கள அவங்க அவங்க முகத்தில் சந்தோஷத்தை நீங்கள் உங்களால் எவ்வளோ நாள் பார்க்க வச்சது உங்களால் முடிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்க உங்களுக்காகவே வாழ்ந்திருப்பாங்க, உங்களுடைய வா நலனுக்காகவே வாழ்ந்திருப்பாங்க. பார்த்துக்குங்க, எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழலில் உங்களெல்லாம் வளர்த்துருப்பாங்க. இன்றைக்கி அந்த வளர்ப்பில் நியாயம் இருக்கா? அந்த இளைய சமூகம், இந்த பிள்ளைகள் வந்து செய்கின்ற காரியங்கள் எத்தனை எத்தனை விதமான தவறான ஒரு கண்ணோட்டம், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான எண்ணங்கள், தவறான நண்பர்கள், இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தாய் சொல்லியும் கேட்காத பிள்ளைகள் இந்த உலகத்தில் உலா உலா வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஒரு நாளும் தாய் சொல்லை இந்த உலகத்தில் பல பேர் இருக்கிறார்கள். அதனால தான் இந்த இப்படி ஒரு எதிர்மறையான ஒரு பதிவே. ஏன்னா பிள்ளைகள் அப்படி இருக்கிறாங்க. தாய் எவ்வளோ உயர்வானவர்கள், எவ்வளோ கடினமான இந்த காலகட்டங்களில் பிள்ளைகளை வளர்ப்பது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படி வளர்த்து ஆளாக்கி இருக்கும்போது தான் பிள்ளைகள் செய்கின்ற தவறுகளை வந்து பெற்றோர்கள் சுட்டி காட்டும் போது பெற்றோர்களை எதிர்த்து நின்று போகின்ற காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோமே. அந்த காலம் மாறினாதான் நாம் தாயை வந்து வணங்குற வணங்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. தன் அன்னையர் தினத்தை நம்ம வழிபடுறதுல கொண்டாடுறதுல ஒரு அர்த்தமே இருக்குது. அன்னையை கொண்டாடவே அன்னையை மதிப்பதே இல்லையே பல பேர் இன்னைக்கு.
சிறு பிள்ளைகள் கூட பத்து வயசு முடிஞ்சுச்சுன்னா ப பத்தாவது முடிச்சுன்னா அவனுடைய கண்ணோட்டத்தில் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. தாய் சொல்லுக்கு மிஞ்சிய எந்த ஒரு சொல்லும் இந்த உலகத்தில் தமிழ் சொல்ல எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் அழகான ஒரு அன்னையர் தினத்தில் எல்லா ஸ்டேட்டஸும் மீடியாக்கள்லேயும் வந்து பெரிய வாழ்த்துக்கள் குவிந்தவனமாக தான் இருக்க நானும் பார்க்குறேன். நானும் தான் வைக்க போகிறேன். ஆனால் நான் நான் தவம் இருந்து தவம் இருந்து என்னை பெற்ற தாயை ஒவ்வொரு நாளும் பார்த்து ரசித்து அவங்களுக்கு தேவையான நம்மளால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுத்து இன்னும் நிறையா கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது தாய் என் கூட இல்லையே. இப்போ எத்தனையோ பேர் கூட தாயை வந்து நோகடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. எனக்கு தாய் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு இவ்வளோ தூரம் உயர்ந்தும் என்னால் தாயையும் தகப்பனையும் கூட வச்சு பார்க்க முடியலையே. தாயையும் தகப்பனையும் கூட வச்சுட்டு எத்தனையோ பேர் வந்து த கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காங்களே, அவங்களுக்காக இந்த பதிவு. தயவு செய்து வாழ்கின்ற காலம் குறைவு தான். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் தாயையும் தந்தையையும் அவங்க முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கின்ற அளவுக்கு நாம் உயரணும், வாழணும், வாழ்க்கையில் நம்ம இருக்கணும். அதை தான் நம்ம செய்ய போகிற ஒரு கடமை. தயவுசெய்து நல்ல பழக்கத்தை கற்றுக்குங்க, நல்ல ஒரு வழி நடங்க, நல்ல பாதையில் உய வாழ்க்கைக்கான உயர்வுக்கான வழி வழிகாட்டுதலாக வாங்க. அவங்க சொல்ல கேட்டு மதித்தாலே போதுமானது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அன்னையர் தினம்தான். நாம் அவங்களுக்கு செய்ய போகிற ஒரே ஒரு நன்றி கடன், இந்த உலகத்தை உன்னை யார் பெற்றா, இப்படிப்பட்ட பிள்ளையை பெக்கணுமே அப்படிங்கிற வார்த்தை வெளி வட்டாரத்துலேருந்து வெளி மக்கள்கிட்டருந்து நம்ம அந்த பேரை வாங்கணும். அந்தளவுக்கு தந்தையும் தாயையும் மதித்த நடங்கள், வாழ்க்கை எப்பொழுதும் உங்கள் வசமாகும். எல்லோருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.